திருச்சிற்றம்பலம்.
இதோபதேசம். மறந்தொழி மண்மிசை மன்னா பிறவி இறந்தொழி காலத்தும் ஈசனை உள்கும் பரந்தலமந்து படுதுயர் தீர்ப்பான் சிறந்த சிவநெறி சிந்தை செய்யீரே. செல்லும் அளவும் செலுத்துமின் சிந்தையை வல்ல பரிசால் உரைமின்கள் வாய்மையை இல்லை எனினும் பெரிதுளன் எம்மிறை நல்ல அறநெறி நாடுமின் நீரே. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை நாணாமே. சென்றே புகும் கதி இல்லை நும் சித்தத்து நின்றே நிலைபெற நீர் நினைந்துய்மினே. போற்றிசை அந்தண் கையிலைப் பொறுப்பனை நாற்றிசைக்கும் நடு வாய் நின்ற நம்பனை காற்றிசைக்கும் கமழ் ஆக்கையை கை கொண்டு கூற்றுதைத்தான் தனை கூறி நின்றுய்மினே. இக்காயம் நீக்கி இனியொரு காயத்தில் புக்குப் பிறவாமல் போம்வழி நாடுமின் எக்காலத்திவ்வுடல் வந்தெமக்கானதென்று அக்காலம் உண்ண அருள் பெறலாமே. போகின்றவாறே புகுகின்ற அப்பொருள் ஆகின்ற போதும் அரண் அறிவானுளன் சாகின்ற போதும் தலைவனை நாடுமின் ஆகின்ற அப்பொருள் அக்கறையாகுமே. பறக்கின்ற ஒன்று பயனுற வேண்டின் இறக்கின்ற காலத்தும் ஈசனை உள்கும் சிறப்பொடு சேரும் சிவகதி பின்னை பிறப்பொன்றிலாமையும் பேருலகாமே.
கூடியும் நின்றும் தொழுதெம் இறைவனை பாடி உளே நின்று பாதம் பணிமின்கள் ஆடி உளே நின்று அறிவு செய்வார்கட்கு நீடிய ஈற்று பசு அது ஆமே. விடுகின்ற சீவனார் மேலெழும்போது நடுநின்று நாடுமின் நாதன் தன் பாதம் கெடுகின்ற வல்வினை கேடில் புகழோன் இடுகின்றான் உம்மை இமையவரோடே. இன்புறுவீர் அறிந்தே எம் இறைவனை அன்புறுவீர் தவம் செய்யும் மெய்ஞானத்து பண்புறுவீர் பிறவித் தொழிலே நின்று துன்புறு பாசத்துழைத்தொழிந்தீரே. மேற்கொள்ளல்லாவதோர் மெய்த்தவம் ஒன்றுண்டு மேற்கொள்ளல்லாவதோர் மெய்த்தாளும் ஒன்றுண்டு மேற்கொள்ளல்லாவதோர் மெய்ந்நெறி ஒன்றுண்டு மேற்கொள்ளலாம் வண்ணம் வேண்டி நின்றோர்க்கே. சார்ந்தவர்க்கின்பம் கொடுக்கும் தழல் வண்ணன் பேர்ந்தவர்க்கின்னா பிறவி கொடுத்திடும் கூர்ந்தவர்க்கங்கே குறைகழல் காட்டிடும் சேர்ந்தவர் தேவரைச் சென்றுணர்வாரே. முத்தியை ஞானத்தை முத்தமிழ் ஓசையை எத்தனை காலமும் ஏத்துமின் ஈசனை நெய்த்தலை பால் போல் நிமலனும் மங்குளன் அத்தகு சோதியது விரும்பாரன்றே. நியமத்தனாகிய நின்மலன் வைத்த உகம் எத்தனை என்று ஒருவரும் தேரார் பவமத்திலே வந்து பாய்கின்றதல்லால் சிவமத்தை ஒன்றும் தெளியகில்லாரே. இங்கித்தை வாழ்வும் எனைத்தோர் அகிதமும் துஞ்சொத்த காலத்து தூய்மணி வண்ணனை விஞ்சத்துறையும் விகிர்தாயன நினை நஞ்சு அற்றவர்க்கன்றி நாட ஒண்ணாதே. பஞ்சமுமாம் புவி சற்குருபால் முன்னி வஞ்சகரானவர் வைகில் அவர் தம்மை அஞ்சுவண்ணாதன் அருணரகத்திடும் செஞ்சனிற்போரைத் தெரிசிக்கச் சித்தியே.
சிவனை வழிபட்டார் எண்ணிலா தேவர் அவனை வழிபட்டங்காமாறொன்றில்லை அவனை வழிபட்டங்காமாறு காட்டும் குருவை வழிபடிற்கூடலுமாமே. நரரும் சுரரும் பசுபாசம் நண்ணி கருமங்களாலே கழிதலின் கண்டு குரு என்பவன் ஞானி கோதிலன் ஆனால் பரமென்றலன்றி பகரொன்றுமின்றே. ஆட்கொண்டவர் தனி நாயகன் அன்புற மேற்கொண்டவர் வினை போயற நாள்தோறும் நிற்கின்ற செஞ்சடை நீள்தன் உருவத்தின் மேற்கொண்ட வாரலை வீவித்துளானே. ஏழாம் தந்திரம் நிறைவுற்றது. எட்டாம் தந்திரம் உடலில் பஞ்சபேதம். காயப்பை ஒன்று சரக்கு பல உள மாயப்பை ஒன்றுண்டு மற்றுமோர் வையுண்டு. காயப்பைக்குள் நின்ற கள்வன் புறப்பட்டால் மாயப்பை மண்ணா மயங்கியவாறே. அத்தன் அமைத்த உடலிரு கூறினில் சுத்தமதாகிய சூக்குமம் சொல்லுங்கால் சத்த பரிச ரூப ரசகந்தம் புத்திமன் ஆங்காரம் புரியட்ட காயமே. எட்டினில் ஐந்தாகும் இந்திரியங்களும் கட்டிய மூன்றும் கரணமுமாயிடும் ஒட்டிய பாசம் உணர்வதுவாகவே கட்டிய விழ்த்திடும் கண்ணுதல் காணுமே. இந்தியம் அந்த கரணம் இவை உயிர் வந்தன சூக்க உடலன்றுமானது தந்திடும் ஐவிதத்தால் தற்புருடனும் முந்துளம் மண்ணும் மற்றாரும் முடிவிலே. இரதம் உதிரம் இறைச்சிதோல் மேதை மருவிய அத்தி வழும்பொடு மச்சை பரவிய சுக்கிலம் பாழாம் உபாதி உருவமலால் உடல் ஒன்றெனலாமே.
ஆரே அறிவர் அடியின் பெருமையை, ஆரே அறிவார் அருந்தவம் நின்றது, ஆரே அறிவார் 68 ஆக்கையை, ஆரே அறிவார் அடிக்காவலானதே. எண்சாண் அளவாய் எடுத்த உடம்புக்குள் கண்கால் உடலில் கரக்கின்ற கைகளில் புண்கால் 68 ஆக்கை உணர்கின்ற நண்பால் உடம்பு தன்னால் உடம்பாமே. உடம்புகள் நாலுக்கும் உயிராய சீவன் ஒடுங்கும் பரனொடு ஒழியா பிரமம் கடந்தொறும் நின்ற கணக்கது காட்டி அடங்கியே அற்றதிங்காரறிவாரே. ஆரந்தமாகி நடுவுடன் கூடினால் தேறிய மூவாறும் சிக்கென்றிருந்திடும் கூறுங்கலைகள் 18 கூடியே ஊறும் உடம்பை உயிருடம்பென்னுமே. மெய்யினில் தூல மிகுந்த முகத்தையும் பொய்யினில் சூக்கம் பொருந்தும் உடலையும் கையினில் துல்லியம் காட்டும் உடலையும் ஐயன் அடிக்குள் அடங்கும் உடம்பே. காயும் கடும்பரி கால் வைத்து வாங்கல் போல் சேய இடம் அண்மை செல்லவும் வல்லது. காயத்துகிற் போர்வை ஒன்று விட்டாங்கொன்றிட்டு ஏயும் அவரென்ன ஏய்ந்திடும் காயமே. நாகம் உடலுரி போலும் நல்லண்டசம் ஆக நனாவில் கணாமறந்தல்லது போகலும் ஆகும் அரணருளாலே சென்று ஏகும் இடம் சென்று இருபயன் உண்ணுமே. உண்டு நரக சுவர்க்கத்தில் உள்ளன கண்டுவிடும் சூக்கம் காரணமாச் செல்ல பண்டு தொடர பரகாய யோகி போல் பிண்டம் எடுக்கும் பிறப்பிறப்பெய்தியே. தானவனாகிய தற்பரம் தாங்கினோன் ஆனவை மாற்றிப் பரமத்தடைந்திடும் ஏனை உயிர் வினைக்கெய்தும் இடம் சென்றும் வானும் நிலனும் புகுந்தும் வருந்துமே.
ஞானிக்குக் காயம் சிவமே தனுவாம், அஞ்ஞானிக்கு ஊன் நிற்கும் உடம்பே அதுவாம். மேல் நிற்கும் யோகிக்கு விந்துவும் நாதமும் மோனிக்குக் காயம் முப்பாழ் கெட்ட முத்தியே. விஞ்ஞானத்தோர்க்கு ஆணவமே மிகுதனு, எஞ்ஞானத்தோர்க்கு தனுமாயைதானென்ப. அஞ்ஞானத்தோர்க்கு கன்மம் தனுவாகும், மெய்ஞானத்தோர்க்குச் சிவதனு மேவுமே. மலமென்று உடம்பை மதியாத ஊமர் தலமென்று வேறு தரித்தமை கண்டீர். நலமென்று இதனையே நாடியிருக்கில் பலமுள்ள காயத்தில் பற்றும் இவ்வண்டத்தே. நல்ல வசனத்து வாக்கு மனாதிகள் மெல்ல விளையாடும் விமலன் அகத்திலே. அல்ல செவி சத்தமாதி மனத்தையும் மெல்லத் தரித்தார் மிகுத்தார் பசித்தே. உடல் விடல். பண்ணாகும் காமம் பயிலும் வசனமும் விண்ணாம் பிராணன் விளங்கிய சத்தமும் புண்ணாம் உடலில் பொருந்து மனத்தையும் அண்ணாந்து பார்க்க அழியும் உடம்பே. அழிகின்ற ஓர் உடம்பாகும் செவிகண் கழிகின்ற காலவ்விரதங்கள் தானம் மொழிகின்ற வாக்கு முடிகின்ற நாடி ஒழிகின்ற ஊனுக்குறுதுணை இல்லையே. இலையாம் இடையில் எழுகின்ற காமம் உலைவாய நெஞ்சத்து மூழ்கும் உளத்து தலையாய மின்னுடல் தாங்கித் திரியும் சிலையாய சித்தம் சிவமுன்னிடைக்கே. அவத்தை பேதம் கீழால் அவத்தை. ஐயைந்து மத்திமையானது சாக்கிரம் கைகண்ட பன்னான்கில் கண்டங்கணா என்பர். பொய்கண்டிலாத புருடன் இதயம் சுழுனை மெய்கண்டவன் உந்தியாகும் துரியமே.
முப்பதொடு ஆறின் முதல் நனா ஐந்தாக செப்பதின் நான்காய்த் திகழ்ந்திரண்டொன்றாகி அப்பதியாகும் நியதி முதலாகச் செப்பும் சிவம் ஈராய்த் தேர்ந்து கொள்ளீரே. இந்தியம் ஈரைந்து ஈரைந்து தன் மாத்திரை மந்திரமாய் நின்ற மாருதம் ஈரைந்தும் அந்தக் கரணம் ஒரு நான்கும் ஆன்மாவும் பந்தவச் சாக்கிரப்பாலது ஆகுமே. பாரது பொன்மை பசுமை உடையது நீரது வெண்மை செம்மை நெருப்பது காரது மாருதம் கருப்பை உடையது வானகம் தூமம் மறைந்து நின்றார்களே. பூதங்கள் ஐந்தும் பொறியவை ஐந்தும் ஏதம்படச் செய்திருந்த புறநிலை ஓது மலம் குணமாகும் ஆதாரமொடு ஆதி அவத்தை கருவி 96. இடவகை சொல்லில் 25ஆனை படுபர சேனையும் பாய்வரி ஐந்தும் உடையவன் மத்திமை உள்ளுரு நால்வர் அடைய நெடுங்கடை ஐந்தொடு நான்கே. உடம்பும் உடம்பும் உடம்பைத் தழுவி உடம்பிடை நின்ற உயிரை அறியார் உடம்பொடு உயிரிடை நட்பறியாதார் மடம்புகு நாய்போல் மயங்குகின்றாரே. இருக்கின்றவாறொன்று அறிகிலர் ஏழைகள் முறுக்கும் அசபையை மாற்றி முகந்து கருக்கொண்டு காமாரி சாரமுகந்தேர்ந்து உருக்கொண்டு தக்க உடல் ஒழியாதே. ஒளித்திட்டிருக்கும் ஒரு 16ஐ அளித்தனன் என்னுள்ளே ஆரியன் வந்து அளிக்கும் கலைகளினால் அறுபத்துள் ஒளித்திட்டு வைத்தான் ஒடுங்கிய சித்தே. மண்ணினில் ஒன்றும் மலர் நீர் மருங்காகும் பொன்னினில் அங்கி புகழ்வழி ஆகாயம் மண்ணும் மனோபுத்தி ஆங்காரம் ஓர் ஒன்றாய் உண்ணின் முடிந்ததொரு பூத சயமே.
முன்னிக்கு ஒரு மகன் மூர்த்திக்கு இருவர் வன்னிக்கு மூவர் வதுவைக்கு நால்வர் கன்னிக்குப் பிள்ளைகள் ஐவர் முன்னாளில்லை கன்னியைக் கன்னியே காதலித்தானே. கண்ட கனவைந்தும் கலந்தன தாமைந்தும் உண்டன நான்கும் ஒருங்கே உணர்ந்தபின் பண்டையனாகிப் பரந்த அச்சாக்கிரத்து அண்டமும் தானாய் அமர்ந்து நின்றானே. நின்றவன் நிற்கப் 14இல் 10 நீத்து ஒன்றிய அந்தக் கரணங்கள் நான்குடன் மன்று கலந்த மனைவாழ்க்கை வாதனை கன்றிய கண்டத்தில் கண்டான் கனவதே. தானம் இழந்து தனிபுக்கு இதயத்து மானம் அழிந்து மதிகெட்டு மாலாகி ஆன விரிவரி யாவ்வியத்தத்தின் மேனி அழிந்து சுழுத்தியதாகுமே. சுழுனையைச் சேர்ந்துள மூன்றுள தன்காட்சி கெழுமிய சித்தம் பிராணன் தன்காட்சி ஒழுகக் கமலத்தின் உள்ளே இருந்து விழுமப் பொருளுடன் மேவி நின்றானே. தானத்து எழுந்து தருக்கும் துரியத்தின் வானத்தெழுந்து போய் வையம் பிறகிட்டு கானத்து எழுந்த கருத்தின் தலையிலே ஊனத்து அவித்தை விட்டூமன் நின்றானே. ஊமை எழுத்தொடு பேசும் எழுத்துரில் ஆமை அகத்தினில் அஞ்சும் அடங்கிடும் ஓமயம் உற்றது உள்ளொளி பெற்றது நாமயம் அற்றது நாமறியோமே. துரியம் இருப்பதுஞ் சாக்கிரத்துள்ளே நரிகள் 14 நஞ்சுண்டு செத்தன பரிய புரவியும் பாரிப் பறந்தது துரியம் இறந்த விடம் சொல்ல ஒண்ணாதே. மாறாமலம் ஐந்தான் மன்னும் அவத்தையின் வேறாய மாயா தனுகரணாதிக்கிங்கு ஈராகாதே எவ்வுயிரும் பிறந்திறந்து ஆராத வல்வினையாலடி உண்ணுமே.
உண்ணுந்தன் ஊடாடாது ஊட்டிடும் மாயையும் அண்ணல் அருள் பெற்ற முத்தியதாவது நண்ணல் இலா உயிர் ஞானத்தினால் பிறந்து எண்ணுறு ஞானத்தின் ஏர்முத்தி எய்துமே. அதிமூட நித்திரை ஆணவம் நந்த அதனால் உணர்வோன் அருங்கன்மம் உண்ணி திதமான கேவலம் இத்திறம் சென்று பரமாகா ஐயவத்தைப் படுவானே. ஆசான் முன்னே துயில் மாணவர் தமை தேசாய தண்டால் எழுப்பும் செயல்போல் நேசாய ஈசனு நீடாணவத்தரை ஏசாத மாயாள் தன்னால் எழுப்புமே. மஞ்சொடு மந்தாகினி குடமாம் என விஞ்சறி வில்லோன் விளம்பு மிகுமதி எஞ்சலில் ஒன்றெனு மாறு என இவ்வுடல் அஞ்சுணும் மன்னன் அன்றே போமரவே. படியுடை மன்னவன் பாய்பரி ஏறி வடியுடை மாநகர் தான் வரும்போது அடியுடை ஐவரும் அங்குறைவோரும் துடியில்லம் பற்றித் துயின்றனர் தாமே. நேராமலத்தினை நீடைந்து அவத்தையின் நேரான வாருண்ணி நீடு நனவினில் நேராமலம் ஐந்தும் நேரே தரிசித்து நேராம் பரத்துடன் நிற்பது நித்தமே. மத்திய சாக்கிராவத்தை. சாக்கிர சாக்கிரம் தன்னில் திரோதாயி சாக்கிர சொப்பனம் தன்னிடை மாயேயம் சாக்கிரம் தன்னில் சுழுத்தி தற்காமியம் சாக்கிரம் தன்னில் துரியத்து மாயையே. மாயை எழுப்பும் கலாதியை மற்றதின் நேய இராகாதி ஏய்ந்த துரியத்து தோயும் சுழுனை கனானனாவும் துண்ணி ஆயினன் அந்தச் சகலத்துளானே.
மேவிய அந்தகன் விழிகட் குருடனா மாவையின் முன்னடி காணும் அதுகண்டு மேவும் தடிகொண்டு செல்லும் விழிபெற மூவையின் ஆன்மா முயலுங் கருமமே. மத்திமம் ஒத்த சிலந்தி வலயத்துள் ஒத்தங்கு இருந்து உயிர் உண்ணுமாறுபோல் அத்தனு ஐம்பொறி ஆடகத்துள் நின்று சத்தம் முதலைந்தும் தான் உண்ணுமாறே. வைச்சன அச்சு வகை 25 உச்சமுடன் அணை வான் ஒருவன் உளன் பிச்சன் பெரியன் பிறப்பிலி என்றென்று நச்சி அவனருள் நான் உய்ந்தவாறே. நாலாறுடன் புருடன் நற்தத்துவமுடன் வேறான ஐயைந்து மெய்ப்புருடன் பரம் கூறாவியோமம் பரமெனக் கொண்டனன் வேறான நாலேழு வேதாந்தி தத்துவமே. ஏலம் கொண்டாங்கே இடையொடு பிங்கலை கோலம் கொண்டாங்கே குணத்தினுடன் புக்கு மூலம் கொண்டாங்கே முறுக்கி முக்கோணிலும் காலம் கொண்டானடி காணலுமாமே. நாடிகள் பத்தும் நலந்திகழ் வாயுவும் ஓடிய காலில் ஒடுங்கியிருந்திடும் கூடிய காமம் குறிக்கும் இரதமும் நாடிய நல்ல மனமும் உடலிலே. பத்தொடு பத்துமோர் மூன்றும் பகுதியும் உய்த்த துரியமும் உள்ளுணர் காலமும் மெய்த்த வியோமமும் மேலைத் துரியமும் தத்துவ நாளேழென உண்ணத்தக்கதே. விளங்கிடும் 330 பான் தளங்கொள் இரட்டிய ஆறு நடந்தால் வழங்கிடும் ஐம்மலம் வாயு எழுந்து விளங்கிடும் அவ்வழி தத்துவம் நின்றே. நாலொரு கோடியே 48,000 மேலுமோர் 500 வேறாயடங்கிடும் பாலவை 90 ஆறுட்படும் அவை கோலிய ஐயைந்துள்ளாகும் குறிக்கிலே.